நீங்கள் செவிமடுக்கும் குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் அதன் கருத்துகள் இன்றைக்கு பூமியிலே எத்தனைய வழிகேடுகள் உள்ள கூட்டங்களும் இயக்கங்களும் அதன் வர்ணிப்புகளை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தனக்கு தேவையாய் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள், தனக்கு தேவையாய் கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், தனக்கு தேவையாய் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், தனக்கு தேவையாய் வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள், தனக்கு தேவையாய் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு தூரத்துக்கு என்றால் குர்ஆனை நிராகரிக்கிறது, தௌஹீதின் பேரில் வளர்ந்து விட்டதே. சரியான ஹதீஸை மறுக்கிறது, தௌஹீதின் பேரில் வளர்த்து விட்டானே. சஹாபாவை சந்தை ஏற்படுறது, சஹாபாவை இழிவாக்குறது, தௌஹீதின் பேரிலை தமிழிடம் வளர்த்து விட்டானே. இவ்வாறு இந்த கெடுது பாதைகள், இந்த தடுக்கும் பாதைகள், யகூதி நசாராக்களின் திட்டங்கள் இன்றைக்கு தமிழ் உலகத்திலே சுத்தமாக தௌஹீத் ஜமாத்தின் பேரில் வளர்ந்து வருகிறது. என்ற முயற்சிகள் அப்துல்லா இப்னு சபாய் அவன் கூட்டங்களும் சஹாபாக்களை தடுக்கெடுத்தானே, அதுக்கும் பார்க்க தரமான முயற்சிகளாக தமிழ் உலகத்திலே இன்றைக்கு சஹாபாவை தட்டும், கெடுக்கும், இழிவாக்கும், மக்களின் நம்பிக்கை அளிக்கும் வழிமுறையை ஏகத்துவம் என்ற பேரில் தௌஹீத் ஜமாத்தின் தமிழ் உலகம் கையாடி வருது. அப்துல்லா இப்னு சபானை செய்ய இயலாதது இவன் செஞ்சு வைக்கிறான். சஹாபாக்களை பற்றி இழிவாக்க, சஹாபாக்களுடைய அடித்தோடலை அழித்து வைக்க, சஹாபாக்கள் கல்வியை மறத்து வைக்க அந்த பிரச்சாரத்தை அஹ்மது மிர்சா குலாம் காதியானி இஸ்லாத்தின் பேரில் வளர்த்து முஸ்லிம்களை சாத்தானை வெளியெடுத்தானே, அந்த பிரச்சாரத்தை முழுசாக தௌஹீத் ஜமாத் தமிழகத்திலே நிலைநாட்டினான். காதியானி தான் சொன்னான், குர்ஆனுக்கு பின்னாலே வகி தொடரும் என்று. இந்த தௌஹீத் ஜமாத்தின் கூட்டங்கள் அதுக்கு அஸ்திவாரத்தாக சொல்லிவிட்டாங்க, குர்ஆன் எழுத்து மூலமா பாதுகாப்பு இல்லை என்று. காதியானி சொல்லிவிட்டார், குர்ஆனுக்கு பின்னாலே வகி தொடரும் என்று. இவன் சொல்லிவிட்டார், குர்ஆன் எழுத்து மூலமா இஸ்லாமிய உம்மத்தை பாதுகாப்பு இல்லை என்று. சஹீஹான ஹதீஸை நாங்கள் அது எங்கள் கருத்துக்கு முரணா வந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டாம் என்று அகமது மிர்சா குலாம் காதியானி சொன்னான். பி.ஜே. ஸைனுல் ஆபிதீன் சொல்லிவிட்டார். இரண்டும் ஒரே நிலைப்பாட்டை சரியான ஹதீஸர் எங்கள் கருத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதென்றால் நாங்கள் நம்ப மாட்டோம் என்பதை அடிப்படையாக சொல்லிவிட்டாங்க.
மார்க்கத்தின் ஆதாரத்தை நிரூபிக்க வேண்டும் என்றால், சத்தியத்தின் வழிமுறையை காண வேண்டும் என்றால், தர்க்கம் வாதம் கையாண்டதுதான் உண்மையின் வழிமுறையில் அஹ்மத் மிர்ஸா குலாம் காதியானி வாதாடினார். அதை நிலைநாட்டினான் பி.ஜே. ஜைனுல் ஆபிதீன் தமிழகத்திலே தாமாக. இந்த ஆயத்தை காட்டினாலும் இந்த ஹதீஸை காட்டினாலும் இந்த இவனுடைய தர்க்கமும் வாதமும் அடையவில்லை என்றால் அவன் அதை நம்பிக்கை பெற்றவன் இல்லாதவனாக இருக்கிறான். தமிழகத்திலே தௌஹீத் ஜமாத் என்றவனுடைய அழைப்பு பணியும் அதை நம்பின கூட்டங்களும் எந்த குரலை அஹ்மத் மிர்ஸா குலாம் காதியானி சொன்னானே தர்க்கம் வாதம் தான் சத்தியத்தின் நிரூபிக்கும் வழிமுறையை அதை நிலைநாட்டினான் பி.ஜே. ஜைனுல் ஆபிதீன். தமிழகத்தின் பொதுமக்கள் நடுவிலை பிரச்சாரம் தௌஹீதின் பேரில் வளர்த்தான். அவனுடைய தன் விளக்கங்களையும் தனிப்படைகளையும் தர்க்கங்களையும் வாதங்களையும். குர்ஆனுக்கு பின்னாலே வஹி தொடரும் என்று சொன்ன அஹ்மத் காதியானி அவன் ஒரு தனி நூலை இறக்கி விளக்கமாக சொல்லல்ல, அன்றாலும் அதுக்கு வழிமுறையும் விளக்கங்களும் கருத்துகளுமாக குர்ஆன் மாற்றங்களை எடுத்து சமந்து வைப்பதை ஆதாரமாக வைத்தார். இப்னு மஸ்ஊதின் முஸ்ஹஃபையும் இப்னு அப்பாஸ் முஸ்ஹஃபையும் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய எழுத்து மூலமாக இதை வாதமாக வைத்தான். அதே வாதத்தை தீஜே வைத்து சொல்றான், குர்ஆன் பாதுகாப்பாக எழுத்து மூலமாக பதியவில்லை முஸ்லிம்கள் கையில். தன்னை நபி என்று குர்ஆனின் விளக்கத்தாலே அறிமுகமாக்கிக் கொண்டான் அஹ்மத் காதியானி. யாரெல்லாம் அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த அத்தனை மக்களை காத்திருந்து தீர்ப்பு கொடுத்து விட்டார் அஹ்மத் மிர்சா குலாம் காதியானி. தன்னுடைய விளக்கத்தோடு குர்ஆனாலே சிறுக்கு இருக்கும் என்று சொன்னார், சூரியன் இருக்கும் என்று சொன்னால் சிறுக்கென்று விளங்கிவிட்டான் பி.ஜே. ஜைனுல் ஆபிதீன். எவனெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த அத்தனை முஸ்லிம்களை காப்பது தீர்ப்பு கொடுத்து விட்டான் பி.ஜே. ஜைனுல் ஆபிதீன். அவனும் தான் அந்த குர்ஆனை விளங்கித்தான் மக்களை காபிராக்கினான், இவனும் தான் அந்த குர்ஆனை விளங்கித்தான் முஸ்லிம்களை காபிராக்கினான். அவன் தான் நதியை விளங்கினான், இவன் தான் சூரியனை விளங்கினான் என்ற வாதங்களை முன்வைக்கிறார்களே. தனக்கென்று தனி பள்ளி வாயிலை உருவாக்கி முஸ்லிம்களுக்கு பின்னாலே சொல்ல முடியாது என்ற தீர்ப்பை கொடுத்தார் அஹ்மத் மிர்சா குலாம் காதியானி. பி.ஜே. ஜைனுல் ஆபிதீன் அவனுடைய தௌஹீதின் வாசல் பள்ளிகளை தவிர ஏனைய பள்ளிகளுக்கு பின்னால் முஸ்லிம்கள் சொல்ல முடியாத தீர்ப்பை கொடுத்தார். என் முஸ்லிம்கள் சூரியன் இருக்கிறது நம்புவதா முஸ்லிம்களா வாழ்கிறார்கள் என்பதை அடிப்படை வைத்து இந்த அனைத்து கொள்கையை சம்பந்த காதியானை பார்த்து நான் காப்பது என்று சொல்வேன் என்றால், இங்கே இந்த பூஜைகளை பார்த்து நாம் என்னதை சொல்ல வேண்டும்? உணராத விளங்காத மோடத்தன்மையை பார்த்து சொல்வோம். வரிசையின் வாசலை அடைந்துச்சு. இதை ஒருத்தன் நம்பிவிட்டான் என்றால், இவ்வாறு தான் மார்க்கம் என்று அவன் தனக்காக ஏற்றுக்கொண்டு விட்டான் என்றால், அல்லாஹ்வுக்கு முன்னால் இவன் காபிராக ஒரு சந்தேகமே கிடையாது.
குர்ஆனினுடைய பாதுகாப்பை சந்தேகப்படுறான் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் ஹதீஸுடைய மார்க்கத்திலே அவன் உறுதியாக இருக்கிறான் என்றால், முஸ்லிம்களுடைய உம்மத்தில் இஸ்லாமிய குஃபார் என்று கருதி வாழ்கிறான் என்றால், இந்த அடிப்படையில் அவனும் கருதி விடுவான் என்றால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறான் என்பதுதான் இறைவனுக்கு முன்னாலே பதிந்துபடும். தவிர எவனெல்லாம் இந்த கொலையை சுமந்திருக்கிறானே, பிஜேயின் நஞ்சுகளாக வளர்ந்துபட்ட இந்த விளக்கங்கள் தமிழகத்திலே யாரெல்லாம் சுமந்திருக்கிறானே அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அல்லது குஃப்ரின் வாசலை அடைந்து விடுவான். இது முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிவிடுகிறேன். இன்றைய முஸ்லிம் மக்களை காப்பாற்றுவது எங்களுடைய கடமை. இந்த குஃப்ரின் வாசலில் இருந்து மக்களை காப்பாற்றுவது எங்களுடைய கடமை. கல்வி சம்பந்தவர்களுடைய உறுதியாக பேசுகிறவங்களுடைய பொறுப்புகள் இதில் பேருக்கும் ஊருக்கும் பயந்து தன்னைக்கும் மானத்தை காப்பாற்றுவதற்காக முஸ்லிம் உம்மத்திற்கு பழிவாங்கிறார்கள், முஸ்லிம் உம்மத்தை அழித்து விடுகிறார்கள். அவன் குஃப்ரின் வாசல் அடைஞ்சார்கள் இதை திருப்பி பேசுறதுக்கு ஆள் இல்லாத சமூகங்களா வாழ்கிறானே. கல்வி சம்பந்தவர்களுடைய கடமைகள் இந்த குஃப்ர்களை எடுத்து காட்டி முஸ்லிம்களை இந்த குஃப்ரிலிருந்து காப்பாற்றி வைக்கிறது எல்லா கல்வி சம்பந்தனுடைய கடமையாகும் என்றது நான் இதை அறிவித்து விடுகிறேன்.